வணக்கம் மக்களே, இங்கே பாருங்கள், நான் என் மனைவி துருவனோட வந்து இன்னைக்கு மணப்பாறை ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்கேன் ஸ்கேன் பண்ணுறதுக்கு. பாருங்கள், துருவனுக்கு வந்து அடுத்து தம்பி பாப்பா வரப்போகுது. அதனால போய் எப்படி இருக்குன்னு பார்க்கணுங்கிறதுக்காண்டி 8வது மாதம் ஸ்கேன் பண்ணி பார்க்க போகிறோம். போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஸ்கேன் பண்ணிட்டு காமிக்கிறேன் மக்களே. இங்கே பாருங்கள், துருவன் என் மனைவி பின்னால் உட்காந்துருக்காங்க பாருங்கள்.
இந்த பாருங்க மக்களே, எல்லாமே நல்லா இருக்குன்ட்டாங்க, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்ட்டாங்க. இங்கே பாருங்கள், தம்பி பாப்பா இப்படி தான் உள்ளே இருக்குமா. நம்மளாம் நேரில் தான் போய் பார்க்க முடியாது, இந்த மாதிரி ஃபோட்டோவில் பார்த்துக்கலாம். வெளியில் பூமியில் வந்து கால் எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குன்ட்டாங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டாங்க மக்களே. அடுத்து வந்து துருவனுக்கு தம்பி பாப்பா வரப்போகுது. நான்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், சரிங்களா? இங்கே பாருங்கள், பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், கருங்கும்முன்னு இருக்குது. வடிவேலு ஒரு படத்தில் சொன்ன மாதிரி இருட்டுற மாதிரி இருக்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், இங்கே இருக்கிறான் பாருங்கள் என் புள்ள. ஆமாம் மக்களே, பாருங்கள், இங்கிட்ட ஒரு பேப்பர் இருக்குது. இந்தா எல்லாமே லெவல்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்குன்ட்டாங்க, சரிங்களா?